இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe ஒரு டிஃபன் பாக்ஸ் காம்போ recipe தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் மாங்காய் சாதமும் அந்த மாங்காய் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெண்டுமே இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மாங்காய் சாதம் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சோறை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இன்றைக்கி செய்ய போகிற recipe க்கு நான் எடுத்திருக்கிற அரிசியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த 1 கப்பு பச்சரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இது வேக வைக்கிறப்ப ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் கொஞ்சமாக வந்து எண்ணெயும் போட்டு வேக வச்சோம்னா உதிரி உதிரியாக கிடைக்கும். இதுவே புழுங்கல் அரிசினா 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சாதத்தில் கட்டிகள் இல்லாமல் நல்லா உதுத்து ஆற வச்சுக்கோங்க. இது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா விழுது அரைச்சிடலாம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதாவது பார்த்திங்கன்னா உங்கள் கைப்பிடியால் கொஞ்சமாக எடுத்து போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். அடுத்ததாக இந்த சாதத்துக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் போட்டுக்கோங்க. இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டுரும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாதான் இந்த சாதத்துக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பல்ஸில் ஒரு 2-3 தடவை விப்பரில் விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அரைப்பட்டு வந்துடும். இப்போ நம்ம இந்த மாங்காய் தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த தொக்கு பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த போட்டிருக்கிற கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கட்டும். ஆரம்பிக்கிற சமயத்தில் தான் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா உளுத்தம்பருப்பு செவந்து போயிடும். இந்த உளுத்தம்பருப்பு ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வேணும்னா நீங்கள் வேர்கடலை, அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு உடச்சி போட்டு கூட நீங்கள் பொரிய விட்டு செவக்க வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கப்புறமா இதில் காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா 2 மிளகாயில் விதையெல்லாம் எடுத்து கிள்ளி வச்சுருக்கிறேன். விதையோடு போட்டிங்கன்னா காரமாக இருக்கும், விதையில்லாமல் போட்டோம்னா வாசம் மட்டும்தான் இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த தேங்காய் விழுதை எண்ணெயில் வதக்கிறப்ப உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கொண்டு போகிறப்ப வீணாகாது, சாதம் நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு சின்ன மாங்காவை தோலெல்லாம் சீவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 1.75 கப் அளவுக்கு துருவின மாங்காய் சேர்த்துக்கோங்க. மாங்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி தான். இந்த மாங்காயில் ஓரளவு புளிப்பு இருக்குங்க, அதனால தான் நான் இவ்வளோ சேர்த்துருக்குறேன். சப்போஸ் உங்கள் மாங்காயில் அதிக புளிப்பு இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குறவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் பெருங்காய பொடி ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு பெருங்காய பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறப்ப ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கி உங்களுக்கு தொக்கு மாதிரி சுருண்டு வரும். தண்ணிக்கின்னு எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி வச்சுருந்தேன், நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இந்த சோறுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் உப்பு வந்து நான் வேக வைக்கிறப்பயே அரிசியில் சேர்த்துட்டேன். அதனால் இப்போ 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிறகு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போயே ஜாஸ்தி போட்டுறாதீங்க. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்ல ஒரு 6-7 நிமிஷம் வதக்குனிங்கன்னா சுருண்டு உங்களுக்கு இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வீணாக போயிடும். இந்த தொக்கை நீங்கள் மொதல் நாளே செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அடுத்த நாள் நீங்கள் கிளறி கொடுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் சோறு கிளற ஆரம்பிக்கலாம். இப்போ ஆற வச்சுருந்த சோறுமே நல்லா வந்து ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா உதிரியாக இருந்தால் தாங்க கலவை சாதம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் ஆறி இருக்கணும், கலந்து போடுற அந்த தொக்குமே ஆறி தான் இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருக்கக்கூடாது, இல்லாட்டி குழஞ்சி போயிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம 1 கப்பு அரிசி எடுத்து வடிச்சிருக்கிறதுக்கு இப்போ செஞ்ச தொக்கு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கையில் எதுவுமே ஈரம் படாமல் கரண்டியாலேயே நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம போட்டிருந்த உப்பு எல்லாமே சரியாக இருக்குது, நான் எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இப்போ நம்மளோட மாங்காய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா இந்த மாதிரி டைட்டாக வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் வீட்டில் செய்கிறேங்கிறதுனால இதில் வைக்கிறேன். நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் அழுத்தமாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க, உதிரியாக வைக்கிறத விட. இப்போ இந்த மாங்காய் சோறுக்கு ஏற்ற ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விட்டுக்கோங்க.
இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கு 4 உருளைக்கிழங்கு வட்ட வட்டமாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் பொடுசாக கூட நறுக்கிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு இருக்குங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை போட்ட உடனே இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ மசாலா பொடி சேர்க்கக்கூடாது, உருளைக்கிழங்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். அதனால் முதல்ல இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா மூடி வச்சு மிதமான தீயில இந்த ஆவியிலேயே கலந்து கலந்து இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது உருளைக்கிழங்கு வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். நம்ம கொஞ்சம் மெல்லிசாக தானே நறுக்கி இருக்கிறோம், இந்த ஆவியிலே உங்களுக்கு சட்டுன்னு வெந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, லைட்டாக நிறமும் மாறி இருக்கு பாருங்கள். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப குழைவாகக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு வெந்து வந்ததுக்கப்புறமா மசாலா பொடி சேர்க்கலாம்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இதில் முதல்ல சேர்க்க போகிற மசாலா பொடி காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி. அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரகப்பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பரவலாக வச்சுட்டு இனிமேல் மூடி வச்சு வேக விடக்கூடாது, நல்லா ரோஸ்டாக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 2-3 நிமிஷம் நல்லா வந்து பரட்டி பரட்டி வேக வச்சுருந்தேன். நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதுவே இரும்பு பாத்திரம்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாகவே வரும் நான்ஸ்டிக்கை விட. இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு வறுவல் மாங்காய் சாதம் செம்ம காம்பினேஷனுங்க. கட்டாயமாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கூடவே கொஞ்சமாக தயிர் சாதமும் கட்டி கொடுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எல்லா வகையான வெரைட்டி ரைஸுக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மாங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.